மக்களை, இப்போ யங்ஸ்டர்ஸ்னாலே பைக்ஸ் தான் வாங்குவாங்க. இப்போ நான் யங்ஸ்டர் தான், நானும் பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவேன். நீங்களும் யங்ஸ்டர் இருந்தீங்கன்னா பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி வாங்கும்போது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஹோண்டா ஒரு மூவ் பண்ணுறாங்க. அவங்களோட ஸ்கூட்டரை ஒன்று அப்டேட் பண்ணி கொண்டு வராங்க. அது யங்ஸ்டர் நிறைய பேருக்கு பிடிக்குது, நிறைய யங்ஸ்டர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால என்ன ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா, யங்ஸ்டர்ஸை ஸ்கூட்டரை வாங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஹோண்டா ப்ரூவ் பண்ணாங்க. கண்டிப்பாக வந்து அந்த ஸ்கூட்ரு எனக்கும் ஃபேவரட் ஸ்கூட்டர் தான், கண்டிப்பாக உங்களுக்கும் அது ஃபேவரட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு வருஷமாக இந்த டியோன்ற ஸ்கூட்டர் வந்து இந்தியாவில் இருக்குது. இருபத்தி மூணு வருஷமாக முப்பது லட்சம் யூனிட்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் இந்த ஸ்கூட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒன் டென்லேருந்து இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்காங்க. ஒன் டென்னு இருக்குது, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி ஆக்டிவாவில் one ten one twenty five அதே மாதிரி சிப்ளிங் வெர்ஷனாக தான் டியோலையும் இது பண்ணியிருக்காங்க. இது எப்பயோ லான்ச் ஆயிடுச்சு. பட் இப்போ தான் நம்மக்கிட்ட அப்டேட்டான ஸ்கூட்டர் கிடச்சிருக்கு. இந்த டியோ ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Special thanks to Haritha Honda Madurai. இந்த ஹோண்டா டியோ பற்றி என்கொயரியில் டெஸ்ட் டே அப்படின்னா ஹரிதா ஹோண்டா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் ஹோண்டா பைக்ஸ் பற்றி என்கொயரியில் டெஸ்ட் டே பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணால் எல்லா மோட்டார் சைக்கிளும் டெஸ்ட் டேவும் வச்சிருக்காங்க. நீங்கள் போனால் டெஸ்ட் டே பண்ணி பார்க்கலாம். அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஆக்டிவா பற்றி சொல்லணும்னா மிட் ஏஜ் பீப்புள்ஸ்க்கும் எல்டர்ஸ்க்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்கூட்டர் ஸ்டில் now. அதே மாதிரி டியோ பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட், யங்ஸ்டர்ஸ்க்கும் மிட் ஏஜ் பீப்புள்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்கூட்டர். ரெண்டு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்குமே ஹோண்டா ஸ்கூட்டர் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் ஸ்பெஷலான விஷயம். ஸோ இங்கே நம்ம கூட ஹோண்டா டியோ இருக்குது. இந்த டியோவில் மெயினான விஷயமே இந்த அட்ராக்டிவான டிசைன் தான். கொஞ்சம் ஸ்போர்ட்டியாக இருக்கும். பார்த்தோன்னே நான் சொன்னேன், யங்ஸ்டர்ஸ் வந்து சும்மா ஒரு ஸ்கூட்டரை வாங்கிட மாட்டாங்க. ஏன்னா எத்தனையோ வருஷமாக எவ்வளவோ ஸ்கூட்டர் மார்க்கெட்டில் சேலில் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் வந்து ஏன் இந்த ஸ்கூட்டரை பார்த்து படையெடுக்கணும்? அது காரணம் டிசைன், ஸ்போர்ட்டியான டிசைன். இன்ஜினில் வந்து ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒன் டென்னில். பட் இருந்தாலும் அந்த டிசைனை பார்த்தா நம்ம அட்ராக்ட் ஆகிறோம். இங்கே எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து சொல்லப்போனால் ஒரு டிஃப்ரெண்டான டிசைன். அந்த டைமில் அந்த அப்டேட் பண்ண இது நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணுச்சுன்னு நான் சொன்னேன். என்னையே அட்ராக்ட் பண்ணுச்சு. சொல்லப்போனால் நாங்களே ஒரு ஸ்கூட்டர் வச்சிருந்தோம் one ten white with blue colour option, super scooter. நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, ரிலையபிளாக இருந்துச்சு, டியூரபுளாக இருந்துச்சு. நாங்களாக தான் சேல் பண்ணோம் அதை. டியோ வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வீட்டில் இருந்திருக்கலாம், அரல்ஸ் எல்லாருமே ஓட்டி இருந்திருப்போம், அது உண்மை தானே. அண்ட் ஃப்ரண்ட் ஆப்ரானோட டிசைன் வந்து நல்லா அகலமாக இருக்குது. இதில் வந்து அந்த மசில் க்ரீசஸ்லாம் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது red colour option, red with grey. இந்த டியோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எத்தனை கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எனக்கு இந்த ரெட்டும் அதே மாதிரி இந்த நார்டோ கிரே புதுசாக போட்டிருக்காங்க, அது எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் இங்கே இந்த ஹெட்லைட் கவுலிங், இந்த இடத்துல ஹெட்லைட் வரல, ஹெட்லைட் கீழே கொண்டு போயிட்டாங்க ஃப்ரண்ட் ஆப்ரான் கீழே. இந்த இடத்துல டிஆர்எல் மட்டும் இருக்குது. டிஆர்எல் கொஞ்சம் ஸ்லீக் ஆக்கியிருக்காங்க. இந்த போர்ஷன் கொஞ்சம் எம்போஸ்டாக இருக்குது. இங்கே ஹோண்டாவோட பேட்ச் வந்துடுது, சைட் மிரர்ஸ். அதுக்கப்புறம் இங்கே ஹேண்ட் பிரேக். ஹேண்ட் பிரேக் ஸ்கூட்டரில் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாமல் வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறீங்க, கொஞ்சம் மேடாக இருக்குது, விட்டா ஸ்கூட்டர் கீழே இறங்கும்னா இந்த ஹேண்ட் பிரேக் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து ஈஸி தான், மேலே தூக்கிட்டு நீ பிரேக்கை ஹோல்டு பண்ணால் லாக் ஆகிக்கும். அண்ட் இந்த சைட் டிசைனில் பார்த்தோன்னா இங்கே ஒரு ஃபேரிங் கனெக்ட் ஆகுது, அதில் ஹோண்டாவோட பேட்ச். ஸோ கிராஃபிக்ஸ் வந்து ஓகே. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஃபைபர் பிளாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் ஃபைபர் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இதில் வந்து ஒரு விஷயம் ஸ்பெஷலானா அந்த மசில் க்ரீசஸ், அந்த ஃப்ரண்ட் ஃபெண்டரு கொஞ்சம் ஸ்லீக்காக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல அலாய் வீல் வந்துருது. பட் இதில் டாப் வேரியண்ட்டுமே ட்ரம் தான் கொடுக்குறாங்க, காம்பி பிரேக்கிங் சிஸ்டம். டயர்ஸ் வந்து ninety by ninety twelve inches alloy wheel கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃப்ரண்ட்ல டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் வந்துருது. அண்ட் சைட் வியூ பார்த்தோம்னா ரொம்ப அகலமான ஃப்ளோர் போர்டு இல்லை, ரொம்ப குட்டியான ஃப்ளோர் போர்டுன்னு சொல்ல முடியாது, மாடரேட்டாக இருக்குது. ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வாட்டர் பாட்டில் தாராளமாக வச்சுக்கலாம், ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டை வச்சுக்கலாம், அதே மாதிரி சிலிண்டர் வச்சுக்கிற அளவுக்கு ஸ்பேஸும் இருக்குது. அண்ட் then ரெண்டு க்ளோ பாக்ஸ் இருக்குது. அதில் ஒரு க்ளோ பாக்ஸில் டீப் ஸ்பேஸ் இருக்குது, இன்னொரு க்ளோ பாக்ஸில் அவ்வளோ ஸ்பேஸில் சும்மா கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன பேப்பர் வேணால் போட்டுக்கலாம். அந்த சைடு நல்ல க்ளோ பாக்ஸ் இருக்குது. அண்ட் இக்னிஷனில் வந்து உங்களுக்கு சீட்டையும் ஓப்பன் பண்ணிக்கலாம், ஃபியூலையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபியூல் லிட் வந்து எக்ஸ்டர்னலாக கொடுத்துருக்காங்க. இக்னிஷன் செட்டு தான் வருது. அண்ட் காக்பிட்டில் நிறைய விஷயங்கள் மாற்றிருக்காங்க, அதை நெக்ஸ்ட் பார்ப்போம். சீட்ஸ் உட்காந்து ஓட்டுறவங்க நல்ல சீட், பின்னாடி உட்காரவங்களுக்கும் நல்ல அகலமான சீட், ஓரளவுக்கு அகலமான சீட் தான் இருக்குது. அண்ட் இந்த சீட்டோட அகலத்தை பற்றி பேசணும் அப்படின்னா கொஞ்சம் சீட் லென்த் வந்து கம்மியாக தெரியுது. ரேசட்டாரில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும். ஆக்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நல்லா பெருசாக இருக்கும். அவனிஸில் இது இதே மாதிரி கொஞ்சம் மாடரேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்போர்ட்டியர் கேரக்டரிஸ்டிக்ஸில் கொண்டு வரனால அந்த சீட்டை வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெரிய கிட் உட்கார வைக்கிறீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்குது, கொஞ்சம் டவுட்டு தான். ஃபேமிலியோட போய் டெஸ்டே பண்ணி பாருங்க. ஸோ ரெண்டு கிராப் ரயில் கொடுத்துருக்காங்க பிடிச்சிக்கிறதுக்கு, அது ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம். எக்ஸ்டர்னல் ஃபியூல் டேங்க் இது வந்து எப்படின்னா ஃபியூல் ஆனுக்கும் ஆஃபுக்கும் நடுவில் ஃபியூல் கிளிக் பண்ணிட்டு மேலே கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆயிருது. ஃபைவ் பாயிண்ட் த்ரீ லிட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டர்னல் ஃபியூல் டேங்கை கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். எஃபோர்ட்லெஸ்ஸாக ஃபியூல் போட்டுக்கலாம். மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கேப் கொடுத்துருக்காங்க, அதோட ஃபங்க்ஷனிங்குமே நல்லா இருக்குது. ஓகே, டெயில் போர்ஷன் நல்லா மசில்டாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து brake light, halogen bulb, indicator halogen bulb தான். அதாவது ஹெட்லைட் அண்ட் டிஆர்எல் மட்டும் தான் எல்இடி, மிச்சம் எல்லாமே பல்பு தான். எக்ஸாஸ்ட் can இந்த சைடில் வந்து சின்னதாக ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்க. ரியர் டயர்ஸ் வந்து ninety by hundred section wheels வந்து கொடுத்துருக்காங்க. டயர்ஸோட ஸ்டெபிலிட்டி லெவல் பெட்டராக இருக்குது. இந்த டியோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் மேஜராக பார்த்த விஷயம் சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட். நேற்று நான் அந்த ஸ்கூட்டரை யூஸ் பண்ணதில் நான் அந்த ரோட்டில் ஆல்ரெடி ரேஸ் கொண்டு போயிருக்கேன். அந்த ரோட்ஸில் இருக்க பம்ப்ஸ் எல்லாமே வந்து அப்படியே என் கைக்கு தெரியும், ஸ்டிஃபாக டிக்கு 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 டிக்குன்னு அடிக்கும். பட் இதில் போகும்போது அந்த பம்ப்ஸ் எல்லாமே ஈஸியாக கேரி அவுட் பண்ணிடுச்சு, சுத்தமாக இம்பேக்டே தெரியல. ஸோ அதில் போனால் நான் கண்டிப்பாக அந்த ஸ்கூட்டர் ஆடுறதெல்லாம் எனக்கு தெரியும். பட் இதில் நான் போகும்போது அப்படியே சாஃப்டாக கேரி அவுட் பண்ணுது. பள்ளத்தை கிராஸ் பண்ணிட்டோமா இல்லையானே தெரியல, அந்த அளவுக்கு சாஃப்டான சஸ்பென்ஷன். ஹோண்டாவில் வந்து ஸ்பெஷலான விஷயம் ஸ்மூத்னஸ் தான். இன்ஜின் ஸ்மூத்னஸாக இருக்கட்டும், அந்த ரைடோட ஸ்மூத்னஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால தான் எல்டர்ஸாக இருக்கட்டும், மிட் ஏஜ் பீப்புளாக இருக்கட்டும், எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இப்போ நான் போய் ஒரு ஸ்கூட்டர் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ஹோண்டாவில் போய் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். என்ன அப்புறம் ப்ரொமோஷனாக நீங்கள் கேட்கலாம், கிடையாது. ஒரு ஸ்கூட்டர் வாங்குறோன்னா அதில் வந்து நமக்கு நல்ல சீட் லென்த் இருக்கணும், அதே மாதிரி ஸ்பேஸ் அதிகமானு பார்ப்போம். Floor board space okay, glove box okay, but seat பார்க்கணும்ல. சீட் பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி தான் ஆன் ஆஃப் நடுவில் வச்சுட்டோம் அப்படின்னா சீட்டை கிளிக் பண்ணால் சீட் ஓப்பன் ஆயிரும்.
எயிட்டீன் லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸுமே வந்து ஒரு கம்பேரிங் டு அதர் ஸ்கூட்டர்ஸ் கொஞ்சம் கம்மி தான். Because maximum scooters ஒரு twenty five litres, thirty six லிட்டர்ஸ்லாம் போயிட்டு இருக்காங்க. அது வாங்க ஸ்டில் எயிட்டீன் லிட்டர்ஸ் தான் இருக்குது. ஒரு ஹாஃப் ஃபேஸ் ஹெல்மெட் உள்ள வைக்கலாம். ஹெல்மெட் வச்சா எதுவுமே வைக்க முடியாது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள் ஓகேவான பொருள் வச்சுக்கலாம், நிறைய பொருள் வைக்க முடியாது. ஸ்பேஸ் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கூட்டர் சூட்டபுளாக இருக்குமா ஜஸ்ட் நேராக போய் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கன்ஸ்டனுக்கு சூட்டபுளாக இருக்கான்றதை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா இதோட சிப்ளிங் ஆக்டிவாக இருக்குது, இதே காம்படிட்டர்ஸ் நிறைய ஸ்கூட்டர்ஸ் இருக்குது. எல்லா ஸ்கூட்டர்ஸையும் பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படி ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ரிலையபிளான ஆப்ஷனாக இருக்கும். வாங்கிட்டு ஸ்பேஸ் இல்லையே அப்படின்னு சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் சொல்கிறேன். புதுசாக சி டைப் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுவிட்ச் கேஸ் எல்லாமே ரெஃபைன் பண்ணியிருக்காங்க. கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர் இன்ச்சஸ்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே டாக்கோமீட்டர்ஸ் வருது, ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி. ஈகோமீட்ரு, ஃபியூல் கேஜ் லெவலு, கீழே இந்த இடத்துல ஒரு ரீட் அவுட் வருது. இது வந்து zero to eighty kilometre per litre, அதாவது மைலேஜ் ஆவரேஜ். இது வந்து trip A, trip B and then total, இதெல்லாம் இதில் வருது. அதுக்கப்புறம் டைம் வந்துடுது, மேலே ஸ்பீடோமீட்டர் வந்துடுது, செட்டிங்ஸ். இது ஃபியூல் ஃபியூல் கேஜ் காமிக்கணுமா ஆர்எல்ஸ் உங்களுக்கு ரேஞ்சு காமிக்கணுமா அப்படின்றத நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஃபியூல் காமிக்குதா, ரேஞ்சுன்னு போட்டோம்னா இங்கே எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றத பார்த்துக்கலாம் நம்ம. இது ரெண்டாவது வந்து ட்ரிப் கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் மூணாவது வந்து செட்டிங். செட்டிங்கில் ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷனில் வந்து trip A auto reset and eco indicator and then display. டிஸ்பிளேல போனால் டிஸ்பிளே டைப்பு, பாரு, சிம்பிள். சிம்பிள் கொடுத்தோம் அப்படின்னா நார்மலாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. பட் அது நல்லா இருந்துச்சு. ஸோ டிஸ்பிளே டைப் போயிட்டு பார் சேவ், அவ்வளோதான். கொஞ்சம் ஈஸி ஆக்சசபிளாக தான் இருக்குது. பிரைட்னஸ் ஏற்றிக்கலாம் நீங்கள். இப்போ வந்து ஆட்டோவில் இருக்குது, இப்போ மேனுவலாக மாற்றி எட்டு பிரைட்னஸ் வச்சுருக்கோம். ஓகே. அண்ட் தீம், தீம் வந்து லைட் டார்க்கு, டார்க் மாற்றிட்டு வெளியே வந்தோன்னா தீம் டார்க்காக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஆட்டோவில் போடுறது பெட்ரு. அண்ட் ஃபேவரட் இன்ஃபர்மேஷன்ஸில் என்னென்ன வரணும், ட்ரிப் ஏ டோட்டல் வரட்டும். அண்ட் ட்ரிப் ஏல எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, ஆவரேஜ் எவ்வளோ கொடுக்குது, ட்ரிப் பியில் அதே மாதிரி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, எவ்வளோ ஆவரேஜ் மைலேஜ் கொடுக்குது, இதெல்லாம் நம்ம இங்கே செட் பண்ணிட்டோம். ஆவரேஜ் ஸ்பீடு இதெல்லாம் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வெளியே போய் பார்த்துக்கலாம். நான் காமிக்கிறேன். அண்ட் ஜென்ரல், ஜென்ரலில் போனால் டேட் அண்ட் டைமு, யூனிட்ஸு, யூனிட்ஸில் போனோம்னா கிலோமீட்டர் பர் லிட்டர் அதை மாற்றிக்கலாம். டிஃபால்ட் ரெஸ்டோர் பண்ணிக்கலாம். சர்வீஸு, மெயின்டெனன்ஸு, பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் எப்போ பண்ணணும், என்ன distance, month, year, oil change, அதே மாதிரி warning informations, battery voltage, system information. இதில் வந்து சாஃப்ட்வேரோட வெர்ஷன் இருக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபேவரட்டில் ஆட் பண்ணது எல்லாமே கீழே பார்க்கலாம் நம்ம. ட்ரிப் ஏ, ட்ரிப் ஏல வந்து கன்சப்ஷன், அதே மாதிரி ட்ரிப் பியில் ட்ரிப் மீட்ரு, அண்ட் then அதில் ஆவரேஜ் மைலேஜ், அதில் இன்ஸ்டன்ட் மைலேஜ் இதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஆவரேஜ் ஸ்பீடு இது எல்லாமே இதில் வந்துடும். இது யூஸ்ஃபுல்லான ரீட் அவுட். அதே மாதிரி இந்த கிளஸ்டரில் மிஸ் ஆகிற விஷயங்கள் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி. டியோ ஒன் டென்னோட இன்ஜின் பார்த்தோன்னா ஒன் not nine CC, எட்டு பிரேக் ஹார்ஸ் பவரும் ஒம்பது என்எம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட டிரான்ஸ்மிஷன் வந்து சிவிடி டிரான்ஸ்மிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜினை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதோட பவர் டெலிவரி ரொம்ப கிராஜுவலாக இருக்கும். எடுத்தோடனே உங்களுக்கு ரொம்ப பயங்கரமாலாம் போகாது, ஒரு மாதிரி கிராஜுவலாக தான் போகும். Because one twenty five கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிறது இருக்க தான் செய்யும். ஏன்னா அது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல, இது ஒன் டென். ஸோ அப்படி பார்க்கும்போது கிராஜுவலான பவர் டெலிவரி, அதனால மைலேஜ் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ ஒன் டென்னும் போது நீங்கள் ஒரு சிக்ஸ்டி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது எப்படி சிக்ஸ்டி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு one twenty five C C scooter வச்சிருக்கேன், ரேசெட்டார். அது ஒரு one twenty five C C scooter. நான் மைலேஜ் டெஸ்ட் பண்ணதை வச்சு ஐம்பத்தி மூணு எனக்கு கிடச்சிச்சு. ஃபஸ்ட் டைம் ஐம்பத்தி அஞ்சு, ரெண்டாவது ஐம்பத்தி மூணு கிடைக்குது. இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு கிடைக்கும் போது இது ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கூட நீங்கள் எக்கனாமிக்கில் ஒன்றா கிடைக்கும். ஸோ அதனால் நல்லா எஃபிஷியண்டான இன்ஜின். மைலேஜ் அதிகமாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒன் டென் போங்க. இல்லை எனக்கு ஐம்பது கொடுத்தாலே போதும்னு நினைக்கிறீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் போங்க. அதில் வந்து உங்களுக்கு சீட் பெருசாக இருக்கும், ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்கும், கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிரும்ல, நீங்கள் ப்ரைஸும் அதிகமாக தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ அதனால் உங்களோட கன்ஸ்டன்ட் என்னன்றதை பார்த்து முடிவு பண்ணுங்கள். இந்த இன்ஜின் வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான ஒரு கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் த்ராட்டில் கொடுக்குறதெல்லாம் தெரியவே தெரியாது. அதே மாதிரி சஸ்பென்ஷன் நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, நல்லா கம்ஃபர்டபுள் பார்ட்டில் இருக்கும். அதனால் ஸ்மூத்தான ஒரு ஸ்கூட்டர் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹோண்டா டியோ வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஹோண்டா டியோ ஒன் டென் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட இம்ப்ரெஷன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரோஸ், ஒன் டென்னோட டிசைன் வந்து மொதல் எப்படி இருந்துச்சோ அதை இப்போ கொஞ்சம் ஸ்போர்ட்டியர் ஆக்கியிருக்காங்க. பழைய டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், புது டிசைனும் கொஞ்சம் ஸ்போர்ட்டியராக தான் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், இந்த ஸ்கூட்டரோட மைலேஜ். இன்ஜின் வந்து ஒரு நாமினலான பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறனால ஒரு ஐம்பத்தஞ்சு இல்லை அறுபது வரைக்கும் கூட எடுக்க முடியும். ஏன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி ஸ்கூட்டரே ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்குது. அப்போ ஒன் டென்னும் போது நீங்கள் எக்கனாமிக்கலாக ட்ரைவ் பண்ணும்போது அறுபது வரைக்கும் கிடைக்கும் மைலேஜ். மூணாவது ஃபீச்சர், தேவையான ரீடோட்ஸு, கிளஸ்டர், அது வியூ எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அதனால் மூணாவது ஃபீச்சர் நம்ம சொல்லலாம். நாலாவது ப்ரைஸிங்கும் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளான ப்ரைஸிங்கில் வருது. ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே அந்த பட்ஜெட்டில் வந்து இந்த மாடல் கிடைக்குது. ஸோ அதனால் ப்ரைஸிங்கும் ஒரு அட்வான்டேஜ் ஃபேக்டருக்குள்ளே தான் வருதுன்னு சொல்லலாம். ஆனால் அஞ்சாவது ஸ்மூத்னஸ், இன்ஜின் ஸ்மூத்னஸாக இருக்கட்டும், சஸ்பென்ஷனோட கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து சாஃப்டாக சைடில் இருந்துச்சு. ஸோ அதனால் இதெல்லாம் ப்ரோஸ். கான்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒன் டென் சிசியில் ஃபஸ்ட் நான் பார்த்தது டிஸ்க் பிரேக்ஸ். ஒன் டென்னில் நிறைய ஸ்கூட்டர்ஸ் இல்லைனாலும் இவங்க கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அண்ட் then under seat வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸாக கொடுத்துருக்கலாம். சீட் லென்த் வந்து ஒன் டென்னால இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொஞ்சம் பெருசாக இருக்கும். Because one twenty ஃபைவ்க்கும் ஒன் டென்னுக்கும் ஒரே மாதிரி கொடுத்துட்டா நல்லா இருக்காதுல்ல. அதனால சீட் லென்த் கொஞ்சம் சின்னது. உங்களுக்கு பெரிய சீட் வேணும்னா நீங்கள் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் போகணும். இல்லை எனக்கு நாங்கள் ரெண்டு பேர் தான் போவோம் அப்படின்னா நீங்கள் இந்த ஒன் டென் ப்ரிஃபர் பண்ணலாம். அண்டர் சீட்டில் நான் எனக்கு வந்து பெரிய ஸ்பேஸ்லாம் தேவையில்லை, ஒரு போதுமான ஸ்பேஸ் இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஒன் டென் சிசியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஆனால் அதே மாதிரி இப்போ நிறைய ஒன் டென் சிசிலே வந்து டிஸ்க் பிரேக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பட் இதில் வந்து டாப் எண்ட்லேயுமே டிஸ்க் பிரேக்ஸ் இல்லை. ஸோ இதெல்லாமே ப்ரோஸ் அண்ட் கான்ஸாக நான் பார்த்தது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன இந்த டியோ ஒன் டென்னை பற்றி அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்க. நெக்ஸ்ட் பிரைசிங், ஸ்டாண்டர்ட் வேரியன்ட்டோட பிரைஸ் வந்து எழுபத்தி அஞ்சாயிரம் எக்ஷோரூம் பிரைஸ் வருது. அதே டீலக்ஸ் வேரியன்ட்டோட பிரைஸ் வந்து எண்பத்தி ஆறாயிரம் எக்ஷோரூம் பிரைஸ் வருது. பிரைசிங்குமே நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அட்வான்டேஜ் ஃபேக்டருக்குள்ள தான் வருது. ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள வந்து பிரைசிங் ஆயிருது. அதனால உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே இந்த ஒன் டென் சிசி நீங்கள் வாங்கிக்க முடியும். இது வந்து ஒன் டென் சிசிலே கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் லுக்கிங்ல இருக்கு. அதே மாதிரி பிரைசிங்கும் அஃபோர்டபுளாக வந்தது. இப்போ ஒன் டென் சிசியில் வந்து நிறைய ஸ்கூட்டர்ஸ் இருந்தாலும் நீங்கள் எந்த ஸ்கூட்டர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ நான் ப்ரிஃபர் பண்ணால் எந்த ஸ்கூட்டர் ப்ரிஃபர் பண்ணுவேன்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் எங்களோட கருத்து. எப்பவுமே ஸ்கூட்டரோ பைக்கோ ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியோட போகும்போது சேஃபாக போங்க. நீங்கள் சோலோவாக போகும்போதும் ரைட் சேஃப்.